எல்லாருக்குள்ளேயுமே ஒரு சின்ன மனநிலை இருக்கு, நமக்கு மட்டும் ஏன் ஒர்க் அவுட்டே ஆக மாட்டேங்குது? நான் ஒரு ராசி இல்லா ராஜாவாக ஏன் எப்போதும் இருக்கிறேன்?
எனக்கு ஒரு அற்புதமான ராசி, லவ் பண்ணா கல்யாணம் ஆயிடும். எனக்கு இல்ல அந்த பொண்ணு வேற யாரும் கூடாது.
இந்த அநியாயம் யாருக்கு நடக்கப்படாது, எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரப்படாது.
கோயட் ஸ்கூல் தான், ஆனா எங்க கிளாஸ்ல கேர்ள்ஸ் இல்ல.
எப்பறம் எப்படி கோயட் ஸ்கூலு?
கேர்ள்ஸ் வேற கிளாஸ், பாய்ஸ் வேற கிளாஸ்.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை, ஐயோ ஐயோ ஐயோ.
அதே மாதிரி காலேஜும் எடுத்த டிபார்ட்மெண்ட்ல பொண்ணுங்க கிடையாது. காலேஜுக்கு ஷேர் ஆட்டோல போவேன், கேர்ள்ஸ் ஷேர் ஆட்டோல ஏற மாட்டாங்க.
என்ன நான் இருக்கேன்டா.
இப்போ என்ன பண்றீங்க தம்பி?
இப்போ பிஜி படிச்சிட்டு இருக்கேன்.
பிஜில
இருக்காங்க, பட் யாரும் பேச மாட்டாங்க.
விஷம் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் விக்குது, குடிச்சிட்டு செத்து போ.
அநேகமா நீ போறப்ப முதல் முறையாக ஆண்கள் மட்டும் வேலை பார்க்கும் ஆபீஸ்னு ஒன்று இருக்கும், அதுல நீ ஜாயின் பண்ண வாய்ப்பு இருக்கு.
போ, நான் வாங்கி வந்த வரம் எப்படி கடைசி வரைக்கும் ஆம்பளைகளுக்கு மத்தியிலேயே படுத்து கிடக்க வேண்டியதா இருக்கு. என்ன பண்றது?
நான் வந்து மியூசிக் கம்போசிங் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஃபியூச்சர் ஒய்ஃப்க்காக ஒரு ஆல்பம் பண்ணியிருந்தேன்.
எனக்கு ஒண்ணு புரியல, ஃபியூச்சர் ஒய்ஃப்னா ஒரு பொண்ணு இருக்கும், இது என் ஃபியூச்சர் ஒய்ஃப்னு சொல்லலாம். இல்ல யாருமே இல்லையே.
Good question.
அது ஒரு ட்ரீமா இது பண்ணியிருக்கேன் நான். அண்ணா அந்த பாட்டை வேணா நீங்க கேட்டு பாருங்க.
பாடும் பாடி தொலையும்.
யோ my first baby அப்படின்னா பிரெக்னன்சி கேரிங் ஆல்பம்.
என்னடா பிரெக்னன்சி வரைக்கும் போற?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
பேபி பிறக்கும் போது உன்னை அப்படி பார்த்து பண்ணி 1 செகண்ட் செகண்ட் கூட உன்னை விட்டு பிரிய மாட்டேன்டி பேபி பேபி. குழந்தைய போல டெய்லி உன்னை குளிக்க வைப்பேன்டி பேபி. ஸ்லிப்பரை போ அழகா ஃபீட்டிங் பாட்டில்ல வாட்டர் கொடுத்து குடிக்க வைப்பேன்டி. பெயின் வரும்போது உன்னை கட்டி அனுப்பேன்டி. நிறைய
நார மூதேவி, உங்க அறிவிலி அறிவு. இவ்வளவு நேரம் ஒழுங்கா தான் பேசுன நீ.
பெயின் வர்றப்ப பாவம் அந்த புள்ளைய டாக்டர்கிட்ட கூட்டு போகணும்.
இரிட்டேட் பண்றா ப்ரோ? ஜாஸ்தி பண்றேன். Sorry bro, sorry bro.
ஏன் எல்லாரும் சிரிச்சீங்க?
இப்போ இங்க இருக்கிறவங்கலாம் ரொம்ப யங், ஓகே. திடீர்னு நீங்க வந்து இன்னும் பார்க்கல, பேசல, ஒருத்தவங்களோட கனெக்ட் ஆகல.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
அந்த எந்த ப்ராசஸ்மே இல்லாம டைரக்டா வந்து ஓகே பிரெக்னன்சி அப்படின்னு கேக்குறப்ப எனக்கு அந்த கனெக்ட் வராது.
ஓகே ஃபைன், நீங்க மேரேஜ் பண்ணிட்டு நீங்க பிரெக்னன்ட்டா இருக்கும்போது அந்த ஆல்பமை கேளுங்களேன்.
அப்ப ஆபரேட்டர் இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுமா?
நீங்க மேரேஜ் பண்ணிட்டு நீங்க பிரெக்னன்ட்டா இருக்கும்போது அந்த ஆல்பமை கேளுங்களேன்.
யாருடா சொல்லும் நீ? என்ன வேணும் உனக்கு?
இங்க இருக்கவங்கள எவ்வளவு பேர் இந்த குழந்தை பெத்துக்கிறது இதெல்லாத்தையும் இப்பயே கற்பனை பண்ணி வச்சிருக்குது? இல்ல யாரும் இல்ல, அதான் மேட்ரு.
நான் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ எனக்கு முன்னாடி 6 மாசம் இல்லை 8 மாசம் முன்னாடி பிறந்தவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா அதுக்கப்புறம் பிறந்தவங்களா தான் இருப்பாங்க.
6 மாசம்லாம் ஒரு மேட்டரே இல்லையாடா.
என்ன
6 மாசம் சின்ன இதா இருந்தா அது ஒரு இஷ்யூ அப்போ?
அப்படிலாம் இல்ல சார்.
கடையில இருக்க பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏன்டா
இவ்வளவு பெரிய பல்ப் நீர்
பாக்குறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப இதா இல்லாம ஸ்மார்ட் லுக்கிங்கா இருக்கணும், அவ்வளவுதான்.
ஸ்மார்ட்டா தான் இருக்கான்.
இல்ல இன்னும் கொஞ்சம் லைட்டா அந்த ஆல்ட்ரேஷன்ஸ்லாம் பண்ணா இன்னும் ஸ்மார்ட்டா இருப்பாப்ல.
என்னடா ஆக்சிடென்ட் ஆனா அம்பாசிடர் கார சொல்ற மாதிரி சொல்ற?
இல்ல பாஸ், உங்களை பியூட்டி பார்லர் கொண்டு போய் அழகுபடுத்தணும்னு சொல்றேன்.
இதுக்கு மேலயுமா அழகு வேணும்?
வாங்க லுக்க மாத்துங்க, அவரோட லுக்க மாத்துங்க. ஏன்னா
சைக்கிள்ல வந்தவனுக்கு எவ்வளவு பெரிய சான்ஸ். ஆமா, உன் பேர் என்னம்மா?
சொல்லுங்க சொல்லுங்க, போங்க போங்க, போயிட்டாங்க.
ஏன் பாவா? என்னடா என் வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ல?
அதெல்லாம் மனுஷங்களுக்கு கட்டாயம் நடக்கும்.
ஒரு 4 பொண்ணுங்களுக்கு நடுவில் இது மாதிரி ஒரு குரூம்டா நின்றுட்டு இருக்கிறது எப்படி ஃபீல் ஆகுது?
தன்னானே தானே தானே தந்தானே தானே தானே.
இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா?
ஐயா ஆமாங்க.
ஹாப்பியா இருக்கா இல்லையா?
லைட்டா லைட்டா.
இவர் அதுக்கு செட் ஆக மாட்டார் சார்.
கேர்ள்ஸை பார்க்கறதுக்காண்டி டான்ஸ் காம்படிஷன் போவோம். சரி நம்மளை பார்க்குதுன்னு நினச்சி நம்மளும் பார்த்துக்கிட்டே இருப்போம்.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓட்டி போலாமா, இல்ல போட்டி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
சரி சிரிச்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி சரி நான் ஒரு பேப்பரை கிழிச்சு என் நம்பர் எழுதிட்டேன். போய் கீழே தூக்கி போட்டேன். நான் பார்த்தா அது எடுத்துருச்சு. எடுத்து சரி கால் வரும் கால் வரும் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். கால் வந்துருச்சு.
இதுதான் உங்க நம்பரா? பயங்கர ஃபேன்சியா இருக்குங்க.
ஸ்டேஜுக்கு இப்போ நீங்கள் தான் நம்பர் கொடுத்தது. ஆமாம், இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி தான் நான் நிற்கிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னேன். ஐயோ நம்மள்ட்ட இருந்தா ஒரு பொண்ணு வாங்கிருச்சேடா. ரொம்ப நாள் கனவு நனவாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஸ்டேஜுக்கு முன்னாடி போகிறேன். ஒரு 6 பசங்க அந்த பொண்ணு நிற்கிது.
ஆஹா சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
ஏடான்னு பார்த்தா எதுக்கு நான் என் ஆளுக்கு நம்பர் கொடுத்தேன்னு ஒருத்தன் அப்படியே அடிக்கிற மாதிரி வந்து கேட்குறான்.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா.
அவங்க சிரிக்கிறாங்க தெரிஞ்சா நான் போய் கொடுத்தேன். ஆனா ராசியே இல்லை.
எரியுது வயிறு எரியுது.
ஒருவேளை இப்படி இருக்குமோ, நமக்கு ஆள் இருக்கு, அதுவும் பல்கா இருப்பான், அது தெரியாம அடி வாங்க போறானே அப்படின்னு நினைச்சு சிரிச்சிருக்குமோ.
சிரிக்காத எரிச்சல் வருது.
ஆக்சுவலா உங்களுக்கு ராசி இல்லையா இல்ல வேற எதுவும் பிரச்சனையா?
இதுக்கு தான் நான் அத்தனை வாட்டி கேட்டேன், எங்க கூட்டின்னு போறீங்க எங்க கூட்டின்னு போறீங்க. உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது எங்களை மாதிரி கூட்டிட்டு சாவடிக்கிறதுக்கு?
நம்மளால எவ்வளவு செய்ய முடியுமோ செய்வோம்.
Yes sir.
Get ready for action.
Yes sir.
ஒரு இடத்துல டின்னர் வராங்கன்னா ஃபோர்க் நைஃப் எடுக்கும்போது டமால்னு எல்லாம் கீழே விழுந்துரும். அப்படியே அவங்க நர்வஸ் ஆகி ஸ்வெட் அப்படியே வெளியில வரும்.
எதுக்கு? ஏன் என்ன தானே
கிழவ மாதிரி பேசுற? நீயும் என் ஜெனரேஷன் தானே?
அந்த சொன்னாங்க இல்லையா, பேப்பர்ல வந்து நம்பர் எழுதி போட்டார். ஆக்சுவலி நிஜமாலே எனக்கு ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து ப்ரொபோசலே அது ரொம்ப கிரிஞ்சா இருந்துச்சு. ஒரு ட்ரெயினில் வந்து ஜஸ்ட் ஒரு நைட் ட்ராவலில் வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணுது, ஒரு மாதிரி டென்ஷனோட சுத்துனது, அதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பு தான் வந்து.
கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணிட்டு என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு. ஹரிதா நீங்களும் சாப்பிடுறீங்க, நானும் சாப்பிடுறேன், அப்ப இது லவ் தானே ஹரிதா அப்படின்னு கேட்டாங்க.
No problem.
இதே மாதிரி தான் ஃபோன் பண்ணாங்க. அடுத்து ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி கிரிக்கெட் விளையாட தேவை பாலு, ஆவியா என்னோட ஆளு.
ஒரு பெரிய கட்டை இருந்துச்சு, அதுக்கு நடு வகுட்டுல அடிச்சா ஓபன் ஆயிடும்.
அத போய் எதுக்கு ஓபன் பண்ணிட்டு
சிந்திச்ச இடத்த பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு.
இந்த மாதிரி மொக்க மொக்கையா கவிதை பேசுவாங்க, அப்படியே செகண்ட் லெவல் ஏறும். பிளாக்ல பண்ணிட்டேன் சார்.
அப்புறம் என்னாச்சு?
வர விட்டா நாமளே அன்பிளாக் பண்ணி பேசிடுவோம் கோவம் தணிஞ்சதுக்கு அப்புறம். டெக்ஸ்ட் பண்றாங்க, ப்ளீஸ் பேசு ப்ளீஸ் பேசுன்னு.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
உலக லெவல் கிரிஞ்சு, ப்ளீஸ் என்ன விட்டுடா, என்னால முடியல அப்பா டே, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
இதுக்கேப்பா நீ இத்தனை தடவை திரும்புற? அதுக்கு அந்த சாமியாரே தேவலை போல் இருக்கே.
ஜிம் வழியில வண்டி விட்டுருந்தேன். வண்டியை வந்து எடுக்கும்போது பாக்குறேன் பின்னாடி ஏதோ கவிதை எழுதிருக்கு. It's not about your beauty, it's about your vibe.
அடடே, ஆச்சரியக்குறி. Correct teacher. போட்டோனா
யார் எழுதுனாலே தெரியல.
எழுதுனது அப்படியே ஞாபகம் இருக்கானா உங்களுக்கு? அதை நீங்க மறக்கவே இல்லை.
3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு சார்.
3 வருஷமா மறக்கலையா?
அச்சோ, வளர ஆரம்பிச்சுட்டேனே. நாய் காட்டி கொடுக்காட்டாலும் என் வாய் காட்டி கொடுத்துட்டு போட்டுருச்சே.
நான் ஒர்க் பண்ற இடத்துல எனக்கு இட்லி பிடிக்கும்னு சொல்லியிருந்தேன். நான் உனக்கு இட்லி ரொம்ப பிடிக்கும், நான் வேணா உனக்கு சட்னியா இருக்கிறேன்.
ஐயோ, எனக்கு தலையே வெடிச்சிட்டு போலுக்கே, தலையே வெடிச்சிட்டு போலுக்கே.
தயவு செஞ்சு சொல்லுடா, நீங்க என்ன வேணாலும் போறேன்டா, கவிதை மட்டும் எழுதாதீங்கடா எப்பா.
வாய்ப்பில்லை ராஜா.
இந்த ராசி இல்லாத ராஜாலே யாராவது ஒருத்தர் ஓரளவு ராசி உள்ள ராஜா இருப்பான்ல, அவன் யாருன்னு கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு சின்ன ஆக்டிவிட்டி.
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
நீங்கள் ஒவ்வொருவராக வந்து ஒரு கேக்கை சூஸ் பண்ணிக்கலாம். இதுல ஒரு கேக்குக்குள்ள மட்டும் ஒரு ஹாட்டின் இருக்கு, அது யாருக்கு கிடைக்குது அப்படிங்கிறது தான்.
பந்தயத்துக்கு நான் ரெடி.
கேட்டுக்கு எதை எடுக்கணும்னு?
ஆரஞ்சு கலர் எடுத்துக்கோ.
White sir, opposite contrast.
நான் கூட ஒயிட் தான் போட்டிருக்கேன். நான் சொல்றேன், நீ எதுவுமே எடுக்காது.
ஏன்னு
சார் அவங்க சொல்லிட்டேன் சார்.
செகண்ட்ல எல்லோ.
நம்பலாங்களா?
ஒயிட் அண்ணா.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
என்னோட ராசி நல்ல ராசி.
உள்ள போய் உட்கார்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்க போ.
ஏய், ஏன்டா அதட்டுற? அதட்டலங்க, துக்கம் தொண்டை அடிச்சு பஸ்ட் அவுட் ஆகி வெளியே வருது.
உள்ளுக்குள்ள நான் ராசியே இல்லாதாலும் உள்ளுக்குள்ள அழுகிறேன், ரொம்ப வேதனையா பாக்குறேன், ஜோக்கா இல்ல சீரியஸாவே உள்ளுக்குள்ள வேதனையா அழுகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க யார்? ஏன்
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
கரெக்ட்பா.
எல்லா பொண்ணுகிட்டயும் பேச முடியுது, அந்த லவ் கமிட்மெண்ட் உள்ள போக முடியல. என் போன்ல 1000 கான்டாக்ட்ஸ் இருக்கு, அதுல 200 மட்டும் தான் பசங்க கான்டாக்ட், மீதி 800 பொண்ணுங்க கான்டாக்ட்.
ஆனா உன்னை பார்த்தா பக்கத்து வீட்டு பையன் மாதிரி தெரியல.
உங்களை பார்த்தா கூட தான் எழுத்து விட்டு மாமா மாதிரி இருக்குது.
எதுக்கு 800 பொண்ணுங்க கான்டாக்ட் வச்சிருக்கீங்க?
ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு வந்து ஏன் லவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க ஃபர்ஸ்ட்?
முத கேள்வியே நீ ஏன் லவ் பண்ணு கேக்குறாப்ப.
இந்த விஷயம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒன்று தான் தம்பி.
இங்க ஒரு 800
உங்களுடைய கான்டாக்ட் லிஸ்ட்ல வச்சிருந்தீங்க.
ஆனா நீங்க ஆசைப்பட்ட அந்த ஒத்த பொண்ணை விட்டுட்டீங்க.
அந்த செருப்பு கொஞ்சம் இருங்களா, இதை பிடிங்க. அடிங்க அடிங்க, அட்ரா. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.